சார் வணக்கம்.
வணக்கம்.
Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்று என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
தெரிவித்துக்கிறேன். நன்றி.
எங்களுடைய சேனலுக்கு இந்த ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நீங்கள் மக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய முக்கிய பிரச்சனை சொன்னதாக கேள்விப்பட்டேன். அது விஷயமாக தான் உங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயில் உடைய சொத்து முதல்ல ஆரம்பத்தில் என்ன இருந்தது, இப்போ என்ன இருக்கிறது அப்படின்றத கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்களுக்கு சொன்னால் மக்களுக்கும் அது புரிகிற மாதிரி இருக்கும். அதை மாதிரி சொல்லுங்கள்.
சொல்கிறோம். மொத்தம் கடையநல்லூர் அண்ணாமலைநாதர் கோயிலுக்கு உரிய சொத்து என்று அரசார் புக்கும்படி ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சென்ட்
ம் ம் ம்
ஆர்எஸ்ஆர் புக்குப்படி இருக்குது.
இருக்கு ம் ம்
இதை வந்து சென்னை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் கோர்ட்டில் வழக்கு எண் எஸ்எம்ஆர் ஃபோர் படி ஃபோர் ஆஃப் டூ தௌசண்ட் ஒன்னின் படி தீர்ப்பு நாள் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில்
ம் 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 ம்
மொத்த சொத்துக்கள் இனாம் பதிவேடில் ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு இனாம் பதிவேடில் சொல்லப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் அண்ணாமலைநாதர் கோவில் பேரில் கொண்டு வரணுங்கிறதே உத்தரவு போட்டிருக்காங்க.
ம் Okay okay. ம்
இந்த உத்தரவை மதிக்காமல் ரெண்டாயிரத்தி மூணில் கொடுக்கப்பட்ட மனு
ம் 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 ம்
மனுவை விசாரணை பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழில் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ஆணையர் அலுவலகம் ஒன்லி நூற்றி முப்பத்தெட்டு ஏக்கர் தான்
ம் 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 ம்
மொத்தமாக அந்த கடையநல்லூர் கோவிலுக்கு இருக்கு என்று உத்தரவு போட்டிருக்காங்க.
ம் ம்
மீதி சொத்துக்கள் யார் வந்து அபகரித்தாங்கிறதை விசாரணை செய்யவே மறுக்கிறார்கள், நிலுவையில் வைத்துக் கொள்கிறார்கள்.
ம் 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 சரி, இதுக்காக நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் போராடுறீங்க?
நான் வந்து ஐம்பத்தேழு வருடமாக இதில் பல மனுக்கள் கொடுத்து பல ஆணையர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
ஹைகோர்ட்லேயும் உத்தரவு ஆகியிருக்குது.
ம்
மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் அலுவலகத்தில் இருந்தும் உத்தரவு ஆகியிருக்கு.
கலெக்டர் அலுவலகத்திலேருந்து.
ஆமாம்,
சரி, இந்த உத்தரவெல்லாம் மதித்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா?
எடுக்கவே இல்லை, எடுக்க மறுப்பு.
ம் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது பின்னால் அரசியல் பணம், அதிகாரிகளுடைய சப்போர்ட்டு அதனால் எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க அதிகாரிகள்.
ம் ம் ம்
எந்தவித நியாயத்தையும் கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள்.
ம்
எதிர்பார்ட்டி அந்த ஆக்கிரமிப்பு பண்ணின அதிக நபர்களினால் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால் என்னுடைய மனுக்களை விசாரணைக்கு கொண்டு வராமல் கழித்து போட்டு விட்டார்கள்.
ம் ம் கிழித்தே போட்டுறாங்களா?
ஆமாம், என்னுடைய கோப்பு நம்பர் கொடுக்கல, எந்த நம்பரும் கொடுக்கல.
ஓ, ஆனால் உண்மையிலே நீங்கள் ஒரு, நான் நினைக்கிறேன் கடவுளுடைய அவதார புருஷரன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பத்தி ஏழு வருஷமாக ஒருத்தர் வந்து ஒரு கோயில் சொத்துக்காக போராடுறாருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
உண்மை உண்மை
ஏன்னா அந்த மனநிலை வந்து எல்லாருக்கும் வராது.
உண்மை
ஏன்னா ஒரு பிரச்சனையை சாதாரணமாக ஒரு ஒரு அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் தான் அதிகபட்சம் ஒருத்தர் போராடுவாங்க. நீங்கள் ஐம்பத்தி ஏழு வருஷமாக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்கன்னா அது ஏதோ கடவுளுடைய ஒரு சக்தி உங்களை போராட வச்சிக்கிட்டு இருக்கு.
உண்மைதான், உண்மை உண்மை
ஏன்னா இல்லை ஏன்னா இந்த போராட்டத்தை உங்களால் நடத்தவே முடியாது.
முடியாது, உண்மை.
ஏன்னா நீங்கள் பொறுத்தளவில் உங்களுடைய ஒரு இது எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் போராடுறீங்க.
ஆமாம்,
அவங்க வந்து இந்த கோயில் சொத்து அபகரிக்கிறதுக்கு அவங்க போராடுறாங்க.
நிச்சயமா
இந்த விஷயத்தில் அரசாங்கம் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது தெரியாமல் இன்னைக்கு நிர்வாகம் ஓடிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டு உண்மை.
நீங்கள் இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்கீங்க.
ஆமாம்,
கோர்ட்டில் வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில்
என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தது?
வந்து தொண்ணூற்றி ஆறில் நாங்கள் கேஸு போட்ட உடனே அந்த மூணு தொண்ணூற்றி மூணு ஏலத்தை ரத்து பண்ணணும், என்னுடைய சொத்து மதிப்பு ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் ரூபான்னு இருக்குது, இவங்க வெறும் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டு இந்த சொத்துக்களை மொத்த சொத்துமே பன்னெண்டாயிரத்தி பத்தாயிரத்தி பதினேழுன்னு சொல்லி
ஆ ஆ ஆ ம் பத்தாயிரத்தி பதினேழு.
பதினேழு
எவ்வளோ ஏக்கரு? மூணு ஏக்கர்.
மூணு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு.
வெறும் பத்தாயிரத்துக்கு.
ஆமாம், ஏலத்துக்கு போனதாக கொண்டு வந்து இதனுடைய சூட்சமம் என்னன்னா, அப்போ இருந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் ராசி நம்பராக இருந்தால் தான் அவங்க ஆர்டர் போடுவான்னு ஏழு ஒன்று எட்டு ஒன்று ஒம்பது பத்தாயிரத்தி பதினேழு பதினேழாயிரம்
ம் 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 அப்படின்னு வா கொண்டு வந்திருக்காங்க.
தீர்மானம் பண்ணி கொண்டு வந்து இல்லீகலாகவே ஆர்டர் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி பண்ணினது ரத்தாச்சு.
ம் சரிதான். இப்போது கோர்ட் ஆர்டரு இவங்க போட்ட தீர்மானத்தையும் ரத்து பண்ணியிருக்காங்க, ஏலத்துக்கு விட்டதையும் ரத்து பண்ணியிருக்காங்க கோர்ட்டு.
ரத்து பண்ண
அதே மாதிரி ஹெச்ஆர்என்சிலையும் வந்து இந்த சொத்துனுடைய மொத்த சொத்தும் அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் சொந்தம்.
சொன்னேன்.
ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் வந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு தென்காசி மாவட்டத்தினுடைய அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் சொந்தன்றது ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க.
அறுநூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் சொந்தம். ஆமாம், சென்னை சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ரெண்டாயிரத்தி மூணில் போட்ட உத்தரவுப்படி இந்த சொத்துக்கள் அனைத்தும் இனா ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு இனா பதிவேடுகளில் சொல்லப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் அண்ணாமலையார் கோவிலுக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் ஆயிருக்கு.
ஆ ஆ சரி, இதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இதை செயல்படுத்தணும். அவங்க நியாயமான விஷயமாக இருந்தால், நியாயமான அதிகாரிகளாக இருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? இதை வந்து கோயில் சொத்தாச்சே, நம்ம கோயிலில் இருந்து சம்பளம் வாங்கி சாப்பிட்றோமே, கோயில்னால நம்ம கோயில் நல்லா இருந்தால் தானே நாம் நல்லா இருக்க முடியும்.
நாம நல்லா
கடவுள் வந்து நம்மளுக்கு ஒருவேளை சோறாவது நல்லபடியாக நம்ம குடும்பத்தை வாழ வைப்பாருன்ற அந்த எண்ணமாவது அவங்களுக்கு இருந்ததா?
இல்லை இல்லை காரணம்
ஓ இல்லை, ஒரு கோயில் நிர்வாகம் வந்து சாமியை மதிக்காதவன் எல்லாம் கோயிலில் போட்டு அவன் எதுக்கு இங்கே கோயில் நிர்வாகம் அதிகாரியாக இருக்கட்டும்.
அவன் அதிகாரியாக போட்டவங்க
எனக்கு தெரிஞ்சது வந்து நீ கடவுளையே மதிக்காதவன் எப்படா நீ கடவுள் கோயிலில் நீ வேலை செய்கிற?
வேலை செய்யலாம். அது வந்து த தமிழக அரசு தான் அதிரடி முடிவு எடுக்கணும்.
இல்லை, கோயில் சொத்துல நீ சாப்பிட்ற, கோயில் சொத்துல தண்ணி வாங்கி குடிக்கிற, கோயில் சொத்துல கார் வாங்கி வச்சுக்கணும் ஓட்டிங்கிற, அது எல்லாம் மக்கள் கொடுக்குற ஒரு பணம் தானே, கோயிலுக்கு கொடுக்குற ஒரு பணம் தானே, காணிக்கை தானே.
பணம் தான் காணிக்கை காணிக்கை.
கோயில் அந்த சொத்துல தானே நீங்கள் எல்லாமே நிர்வாகம் பண்ணுறீங்க.
ஆமாம், எல்லாமே நிர்வாகம்
அரசு ஒன்றையும் நிர்வாகம் பண்ணலையே, அரசனுடைய பணம் வந்து உங்களுக்கு கொடுக்கலையே, எல்லாம் கோயில் சொத்துல தானே.
கொடுக்கல. கோயிலினுடைய உண்டியல் பணம் வேறு வழியில் வரக்கூடிய விழா நடத்தக்கூடிய கான்ட்ரிபியூஷனாக வரக்கூடிய பணம் எல்லாமே வந்து சம்பளமாகவும் செலவு தொகையாகவும் காமிக்கிறாங்க.
ஆ அப்படி இருக்கிற இவங்க மனசாட்சி கொஞ்சமாவது இருக்க வேணாவா?
இருக்கலை இருக்கலை இருக்க விடலை.
மனசாட்சி இருக்க வேணாவா?
இருக்க இருந்தாலும் கூட நடவடிக்கை நடத்துறதுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. யார் போடுறாங்கிறது தமிழக அரசு தான் கண்டுபிடிக்கணும்.
தமிழக அரசு வந்து இதுக்குன்னு ஒரு துறை மந்திரி இருக்கார், துறை செக்ரட்டரி இருக்கார், துறை இயக்குனர் இருக்கார், கமிஷனர் இருக்கார், எல்லாமே இருக்காங்க. இவங்கெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஒன்றும் பண்ண முடியலை. அதனுடைய
கோர்ட்டு ஆர்டரையும் மதிக்கலை, ஹெச்ஆர்என்சி கோர்ட்டு போட்ட உத்தரவும் மதிக்கலை, மாவட்ட நிர்வாகம் போடுற உத்தரவையும் மதிக்கலை.
கமிஷனர் ஆர்டர் ஆர்டரும் மதிக்கலை, மாவட்ட நிர்வாகம் போட்ட உத்தரவையும் மதிக்கலை.
அப்போ சட்டத்தையே மதிக்காத நீங்கள் என்ன நிர்வாகம் பண்ணுறீங்க?
அதுதான்
அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் நடத்துறதுக்கு கோயிலா, இல்லை உங்கள் இஷ்டத்துக்கு எதை வேணாலும் மாற்றிப்பீங்களா?
இந்த அதிகாரிகள் மதிக்காதனால ரெண்டாயிரத்தி ஏழில் சிபிஐக்கு மனு கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ
ரெண்டாயிரத்தி எட்டில் சிபிஐ வந்து கன்க்ளூஷன் பண்ணி ஆமாம், சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு கடிதம் அனுப்பி இதை விசாரணை பண்ணி நியாயம் வழங்கும்படி உத்தரவு போட்டாங்க.
ஆ ஆ. ஆ. ஆ.
அந்த உத்தரவை இது முடிய நடைமுறைப்படுத்தாமல் டிஜிபியும் அழுத்தம் கொடுக்குறாங்க.
ம். இங்கே சென்னை.
ஆமாம், தான் சென்னை
ம். டிஜிபிக்கே அழுத்தம் வருது.
அழுத்தம் வருது.
சரி, அப்போது
இதை இதெல்லாம் கண்டுபிடிச்சு தான் கௌரிசங்கர் வந்து எல்லாமே போலியான ஆவணங்களை தயார் பண்ணி துறை இணை ஆணையர், உதவி ஆணையர்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் இந்த உத்தரவுகள் அனைத்தும் சட்டப்படி செல்லாதுன்னு ஒரு உத்தரவு போட்டு ரெண்டாயிரத்தி மூணில் மூணில் அதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவங்க கடையநல்லூர் சோழிய பிராமண சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்துன்னு சொல்கிறது சட்டப்படி செல்லாது, அது தப்பு, அந்த மாதிரி உத்தரவு போட்டது.
அது எப்போ போட்டிருக்காரு? ரெண்டாயிரத்தி மூணில் போட்டிருக்காரு. ஆ. ஆ. ம். ம்.
இவர் வைத்தியநாதன் வந்து சாகும் வரை நிர்வாகி மேனேஜிங் ட்ரஸ்டின்னு ஒரு உத்தரவு போட்டதும் சட்டப்படி செல்லாது, அப்படி சட்டத்திலே இடம் கிடையாது.
ம். ம்.
அதனால் இந்த சொத்துக்கள் அனைத்தும் அண்ணாமலைநாதர் கோவிலுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து கடையநல்லூர் பிராமண சமுதாய மக்கள் மூலம் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுத்து நிர்வாகத்தை ஒப்படைக்கணும்னு உத்தரவு போட்டாங்க.
ம். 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 ஓகே.
இந்த உத்தரவு போட்டதனுடைய பலனாக அந்த ஆர்டரை இவங்க எக்ஸிக்யூட் பண்ணாமல் அந்த கோப்புகளை மறைத்து வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி நாலில் இல்லீகலாக விற்று ஹைகோர்ட்டில் சட்டப்படி செல்லாதுன்னு ஏலம் சொன்ன உத்தரவை விரோதமாக, உத்தரவுக்கு விரோதமாக வைத்தியநாதனை கொண்டே இந்த மூணு தொண்ணூற்றி மூணை விற்பனை செய்யக்கூடிய போலியான ஆவணங்களை தயார் பண்ணி அதில் ஒரு மூணு ஆவணம்னா அரசு ஆணை நூற்றி தொண்ணூத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி ஏழு, நானூற்றி இருபத்தொம்போது பார் ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு அரசாணைகளை போலியாவை வைத்தியநாதனுக்காக வேண்டி தயார் பண்ணி அவரை கொண்டு விற்பனைக்கு ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பாடு செய்து அவர் மேலே இருந்த கிரிமினல் குற்றங்களையும் நல்லிஃபை பண்ணி அவரை காப்பாற்றுறதுக்கு இந்த அதிகாரிகளும் உடந்தையாக இருந்திருக்காங்க.
ம். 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 இதில் வந்து இந்த வைத்தியநாதன்றவர் யார் சார்?
வைத்தியநாதன் வந்து தினமலர், திருநெல்வேலி தினமலர் நிர்வாகிகளுடைய கணவர்.
ஓ சரி. அவர் ஒரு ஒரு பத்திரிகையாளர், பத்திரிகையை நடத்தக்கூடியவர். இவரே இந்த மாதிரி நாட்டில் ஒரு மிகப்பெரிய சொத்து மோசடி செஞ்சால் நாட்டில் இவர் எப்படி பத்திரிகை துறையில் இவர் வந்து உண்மையை எழுதி இவர் வந்து மக்களை எல்லாம் உண்மையாக இருக்க சொல்லி எழுதுவார்?
எழுத முடியாது.
இவர் பத்திரிகை இவர் பத்திரிகை மட்டும் எப்படி அடுத்தவங்களை குறை சொல்லுது?
அதான்
இவர் நியாயமாக இருந்தால் தானே இவர் குறை சொல்லலாம்.
அவங்க வந்து அதை மதுரைக்காரர்களுடைய நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தப்பு பண்ணல, என்னுடைய மாப்பிள்ளை பண்ணிருக்காரு, நீங்கள் உங்கள் சட்டப்படி அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, நாங்கள் தடுக்கலை அப்படின்னு வெளி வெளிப்படையாக சொல்கிறாங்களே தவிர சமுதாயத்தில் பின்னால் இருந்து எல்லா வேலைகளையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் நீ தப்பு எல்லாரையும் க
இதை வந்து தமிழக அரசு கவனம், ஆமாம், தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு வந்து
இது அரசு இது வந்து அரசியல் இல்லை. பத்திரிகை துறையில் இருக்கிறவன் ஒன்று அரசியல்வாதி செய்கிற தப்பெல்லாம் வெளி கொண்டு வரோம் நாங்கள்,
ஆமாம்
தப்பு செய்கிறவனையும் வெளிப்படுத்துகிறோம்.
ஆமாம்
ஆனால் நீ வந்து ஒரு பெரிய பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு நீ
தன்னுடைய மருமகன் பண்ணுறத வந்து மீடியா ஆமாம் மறைக்கிறாங்க.
மறைக்கிறாரா? ம். இப்போ நீங்கள் பெரிய பத்திரிக்கை, உங்களுக்கு தான் செய்தித்துறை வந்து சலுகை விளம்பரம்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான்.
எல்லாமே பண்ணுறாங்க.
அப்போ எங்களை மாதிரி பத்திரிகைகள், உண்மை சொல்கிற பத்திரிகைகள்லாம் ஏன் இந்த செய்தித்துறை பற்றி என்ன நினைக்க வரீங்க?
இல்லை, இவ்வளோ தூரத்துக்கு சொல்லக்கூடிய தினமலர் நிர்வாகிகள் இவங்க கடையநல்லூர் வில்லேஜ் டூவில் சர்வே நம்பர் எண்ணூற்றி முப்பத்தி மூணு பார் ரெண்டை இல்லீகலாக விலைக்கு வாங்கினதாக காமிச்சு அதுக்கு டிஎஸ்எல்ஆரும் வாங்கி வச்சுருக்காங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த மனுவும் இன்னும் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க இந்து சமய அறநிலைத்துறையும் தென்காசி மாவட்ட நிர்வாகமும்.
ம்.
அந்த மனுவும் பெண்டிங் இருக்குது.
கோர்ட் உத்தரவும் மதிக்கலை, ஹெச்ஆர்என்சி கோர்ட் உத்தரவும் மதிக்கலை, மாவட்ட நிர்வாகத்தினுடைய உத்தரவும் மதிக்கலை.
அது இல்லை,
அப்புறம் நீங்கள் என்ன பத்திரிக்கையில் வந்து நீங்கள் எழுதி மக்களை வந்து திருத்திட்டு போயிங்க? நான் கேட்குறேங்க.
அதிகாரிகளை பயமுறுத்தி அவங்க தன் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க, அழுத்தம் கொடுத்து
யோ, நான் நான் வந்து சொல்கிறேங்க, இந்த பத்திரிக்கைன்றது நான் பல முறை எழுதியிருக்கேன். இது ஒன்றும் கார்பரேட்டுக்கு சொந்தமானது இல்லை, ஐஎஸ்ஐ முத்திரை போட்ட ப்ராடக்ட் கிடையாது. இதை நான் பலமுறை நான் மக்கள் அதிகாரத்தில் எழுதியிருக்கேன், இதை வெளிப்படையாகவும் சொல்லியிருக்கேன். எந்த பத்திரிகையாக இருந்தாலும், அது சிறிய பத்திரிகையாக இருந்தாலும் பெரிய பத்திரிகையாக இருந்தாலும் உண்மைதாங்க பத்திரிகை.
கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.